السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسول الله. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிரந்தரமாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் சங்கையான ஷாபான் மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆவில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். பாக்கியமான பரக்கத்தான ரமலான் மாதம் நம்மை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரமலானை வரவேற்பதற்குண்டான வரவேற்புகளுக்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரமலான் மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிக்னா ரமலான், ரமலானை எங்களை அடையச் செய் என்று துஆ செய்யுமாறு நம்மை பணித்தார்கள். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் ரஜபினுடைய பிறையிலிருந்து இந்த துஆவை நாம் ஓதுகிறோம். அல்லாஹ் அந்த ரமலானை இன்னும் ஒரு சில தினங்களில் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். கிடைக்கப்பெறக்கூடிய இந்த ரமலானை நாம் எப்படி அடைந்து கொள்ளப் போகிறோம், அதில் நாம் என்னென்ன அமல்களை செய்ய போகிறோம், இந்த ரமலானை நாம் எப்படி வரவேற்கப் போகிறோம், இந்த ரமலானை எப்படி நாம் வழி அனுப்பி வைக்கப் போகிறோம் என்றெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ரமலானை வரவேற்குதல் என்றால் பள்ளிவாசல்களில் வண்ணங்கள் தீட்டி வரவேற்பார்கள், வெள்ளை அடிப்பார்கள் பள்ளிகளுக்கு. சில பள்ளிகளில் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்வார்கள். பல்வேறு விதங்களில் அந்த வரவேற்புகளுக்கு தயாராகக்கூடிய நேரத்தில் உண்மையான வரவேற்பு என்பது நாம் உள்ளத்தால் மனதால் அந்த ரமலானை வரவேற்க வேண்டும். ரமலான் காலம் வந்து சகருக்கு என்னென்ன செய்யலாம், இஃப்தாருக்கு என்ன செய்யலாம், எப்ப கடைக்கு போகலாம், எந்த துணி எடுக்கலாம், எங்க துணி எடுக்கலாம் என்றெல்லாம் தயாரிப்புகளில் இருப்பது அல்ல உண்மையான வரவேற்பு. நாம் உள்ளத்தால் அந்த ரமலானை வரவேற்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஃபரிஹ பிதுகூலி ரமலான் ஹர்ரமஹு அல்லாஹு அலன் நீரான். எந்த ஒரு மனிதன் ரமலான் மாதத்தினுடைய வருகையால் அவன் உள்ள மகிழ்ச்சி அடையுமோ, யாருடைய உள்ளம் ரமலானின் வருகையால் மகிழ்ச்சி அடையுமோ, நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நரகத்தை ஹராமாக்குகிறார் என்றார்கள். யோசிக்கிறோம், ரமலானை அடைந்து அமல் செய்வதல்ல, ரமலானை அடைந்து நோன்பு வைப்பதல்ல, சதக்காக்கள் செய்வதல்ல, குர்ஆன் ஓதுவதல்ல, எந்த அமலும் அவர் செய்யவில்லை. ரமலான் வருகிறது என்கின்ற மகிழ்ச்சி அவர் உள்ளத்தில் ஏற்பட்டது. ஒரு மகிழ்ச்சி தான் உள்ளத்தில். அந்த மகிழ்ச்சிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி நரகத்தை ஹராமாக்குகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் என்றால் அந்த ரமலான் எத்தனை பாக்கியமானது என்று நாம் யோசிக்க வேண்டும். மூன்று விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் குறித்து நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். முதலாவது விஷயம், அந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய நன்மைகளுக்கு முதாஅஃப், அல்லாஹ் கூலிகளை பன்மடங்காக பெருக்கிக் கொடுக்கிறார் என்றார்கள். மற்ற காலங்களில் ஒரு நன்மையை செய்தால், ஒருத்தர் ஒரு சதக்கா செய்தால் ஒன்றுக்கு பத்து என்று கூலி. மற்ற காலங்களில் செய்யக்கூடிய நன்மையான விஷயங்களுக்கு ஒன்றுக்கு பத்து, அவ்வளவுதான் கூலி. நபி அவர்கள் சொன்னார்கள், ரமலான் காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு, நீங்கள் செய்யக்கூடிய சதக்காக்களுக்கான கூலிகளை அல்லாஹ் பன்மடங்காக பெருக்குகிறான். அவன் நாடியவர்களுக்கு ஏழாக கொடுப்பான், நாடியவர்களுக்கு எழுபதாக கொடுப்பான், நாடியவர்களுக்கு எழுநூறாக கொடுப்பான், நாடியவர்களுக்கு ஏழாயிரமாக கொடுப்பான், ஏழு லட்சங்களாக கொடுப்பான். அவன் நாடியவர்களுக்கு நன்மைகளை இரட்டிப்பாக்கி பன்மடங்காக்கி கொடுப்பான். இந்த ரமலானுக்கான சிறப்பு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மற்ற காலங்களில் நாம் கொடுக்கக்கூடிய அந்த சதக்கா, அதை தாண்டி ரமலானுக்கு நபி அவர்கள் பிரத்யேகப்படுத்துகிறார்கள். இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் கொடுக்கக்கூடிய சதக்காக்கள், நாம் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாவற்றிற்குமான கூலி மற்ற காலங்களை தாண்டி இந்த மாதத்தில் நபி அவர்கள் தனித்துவப்படுத்துகிறார்கள். இரண்டாவது சொன்னார்கள், தாஅத்துல் மக்பூலா, செய்யக்கூடிய வணக்கங்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்றார்கள். நாம் நிறைவேற்றக்கூடிய வணக்கங்கள், நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படக்கூடிய மாதம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம மற்ற காலத்துல தொழுகிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், திக்ர் செய்கிறோம், சதக்கா செய்கிறோம், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா தெரியாது. காலையில ஃபஜ்ர் தொழுகை தொழுகிறோம், நம்முடைய ஃபஜ்ர் தொழுகை அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா தெரியாது. நாம் சதக்கா செய்கிறோம், சதக்கா அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா தெரியாது. நாம் திக்ர் செய்கிறோம், தஸ்பீஹ் செய்கிறோம், அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டதா தெரியாது. ஆனால் பெருமானார் சொன்னார்கள், ரமலானில் செய்யப்படக்கூடிய வணக்கம் சந்தேகமே இல்லை, அதை அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்றார்கள். ரமலானில் செய்யக்கூடிய சதக்கா சந்தேகம் வேண்டாம், அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்றார்கள். ரமலானில் நாம் எந்த அமலை செய்தாலும் அது பொருளாதார சார்ந்த வணக்கமாக இருக்கலாம் அல்லது உடல் சார்ந்த வணக்கமாக இருக்கலாம், எந்த வணக்கமாக இருந்தாலும் சந்தேகம் பட வேண்டாம், அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட வணக்கம் என்று நபி அவர்கள் சோபனம் சொன்னார்கள். நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது நன்மைகளை அல்லாஹ் பன்மடங்காக கொடுக்கிறார். இரண்டாவது வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய மாதம் என்றார்கள். மூன்றாவது சொன்னார்கள் தஅவத்துல் முஸ்தஜாபா, செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைகளை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய மாதம் என்றார்கள். நம்முடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு மாதம் என்று நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். எல்லா காலத்திலும் அல்லாஹ் துஆவை அங்கீகரிக்கிறார். நபி அவர்கள் பிரத்யேகப்படுத்துகிறார்கள், ரமலானில் கேட்கப்படக்கூடிய துஆ அது ஒரு காலமும் அல்லாஹ்வால் மறுக்கப்படாது என்றார்கள். எனவேதான் பெருமக்கள் முன்பார்ந்த நண்பர்கள் எல்லாம் ரமலானுக்காக வேண்டி எழுதி வைப்பார்களாம். தனக்கு இருக்கக்கூடிய தேவைகளை எழுதி வைப்பார்கள். ஏதாச்சும் ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கா எழுதி வைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு கடன் சுமை இருக்கா எழுதி வைப்பாங்க. ஒரு கல்யாணம் இருக்கிறதா எழுதி வைப்பாங்க. எந்த தேவையாக இருந்தாலும் எழுதி வைப்பார்கள். ஏன்? ரமலானில் இதை அல்லாஹ் கேட்கணும். அந்த காலத்தில் கேட்கிறது என்பது ஒரு பக்கம், ரமலானில் இந்த விஷயத்தை மறந்துடாம அல்லாஹ்ட்ட கேட்டு பெற வேண்டும் என்று எழுதி வைப்பார்கள். பெருமானார் சொன்னார்கள், ரமலானில் கேட்கப்படக்கூடிய துஆ அது நிச்சயம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும், மறுக்கப்படாது என்றார்கள். இந்த மூன்று சோபனத்தை பெருமானார் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எனவே அந்த பாக்கியமான ரமலான் காலங்களில் நாம் நிறைய சதக்காக்களை, நிறைய வணக்கங்களை, நிறைய துஆக்களை முன்னெடுக்க வேண்டிய ஒரு மாதம். ஏனென்றால் இதுவெல்லாம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு பாக்கியமான மாதம். ரமலான் மாதத்தினுடைய எந்த நாளும் எந்த நிமிடங்களும் சாதாரணமானதல்ல. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ரமலான் பிறை தொடங்கியதிலிருந்து ரமலான் முடிகின்ற வரையிலும் உள்ள அத்தனை நாட்களும் சிறப்பானது, அத்தனை நிமிடங்களும் சிறப்பானது, எல்லா நேரமும் அல்லாஹ்வால் பாக்கியமானது.
எனவேதான் ரமலானுடைய காலங்களில் நாம் தவறுகளிலிருந்து கொஞ்சம் தவிர்த்திருக்க வேண்டும். அதில் மிகுந்த கவனத்தை கையாள வேண்டும். காரணம், நன்மைகளுக்கு அல்லாஹ் கூலிகளை எப்படி இரட்டிப்பாக்குகிறாரோ அதே போல அந்த காலங்களில் செய்யப்படக்கூடிய தீமைகளுக்குண்டான தண்டனைகளும் கடுமையாக இருக்கும் என்று பெருமக்கள் எச்சரிப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட, ஆயிஷா, சொர்க்கத்தின் வாசலை தட்டிக் கொண்டே இருங்கள் என்றார். சொர்க்கத்தின் வாசலை தட்டுங்கள், விடாமல் தட்டுங்கள் என்றார்கள். ஆயிஷா நாயகி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி தட்டுவது என்று கேட்டார்கள். சொர்க்கத்தின் வாசலை விடாமல் தட்டுங்கள் என்று பெருமானார் சொல்கிறார்கள். எப்படி நான் அதை தட்டுவது என்று கேட்கின்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், நோன்பை கொண்டு தட்டுங்கள் என்றார்கள். நோன்பை கொண்டு சொர்க்கத்தின் வாசலை தட்டுங்கள், அது நிச்சயம் திறக்கப்படும். நம் ஹதீஸ்களில் கேள்விப்பட்டு இருக்கிறோம் இல்லையா? சொர்க்கத்தின் ஒரு வாசல், அது நோன்பாளிகளுக்காக வேண்டி பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட வாசல். அந்த வாசலில் வேறு யாருக்கும் அனுமதி இல்லை, நோன்பாளிகள் மட்டும் அந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த சஹாபி தங்களுடைய ஒரு தொகுப்பிலே பதிவு செய்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக, கியாமத் நாள், கியாமத்தினுடைய அந்த சூர் ஊதப்பட்டு உலகமெல்லாம் அழிக்கப்பட்டு விட்ட அந்த தருணம், மீண்டும் மறுமையில் மக்கள் எல்லாம் எழுப்பப்படுவதற்காக சூர் ஊதப்படக்கூடிய அந்த நேரத்தில் கபர்களிலிருந்து மக்கள் எல்லாம் வெளிப்படுவார்கள். எல்லா மனிதர்களும் கபர்களிலிருந்து வெளியாவார்கள். எல்லோருக்கும் பதட்டம், எல்லோருக்கும் கவலை, எல்லோரிடத்திலும் திடுக்கம், அச்சம், பயம். என்ன நடக்குமோ, நம்முடைய நிலை என்னவாகுமோ, நாம் சொர்க்கவாதியா நரகவாதியா, நம்முடைய கேள்வி கணக்குகளில் நாம் எப்படி தப்பிக்க போகிறோம், ரப்புக்கு முன்னால் நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம், எல்லா திடுக்கமும் அச்சமும் பயமும் கலந்த சூழலில் மிகுந்த தாகமும் பசியும் இருக்கும். காரணம், இந்த உலகத்தில் தான் அவர்கள் கடைசியாக உணவு உண்டார்கள். அதற்கு பின்னால் மறுமையில் எழுப்பப்படுகிறார்கள். நீண்ட காலத்தினுடைய அந்த தாகம், நீண்ட காலத்தினுடைய அந்த பசி, இதற்கு மத்தியில் அவர்களிடத்தில் அச்சம், பயம், வேதனை, இவெல்லாம் ஒன்று சேர்ந்து மக்கள் எல்லாம் திடுக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் சில பேர்களை அல்லாஹ் கபரிலிருந்து வெளியாக்குவான். சில மனிதர்கள் கபரிலிருந்து வெளிவருவார்கள். வரக்கூடிய அந்த மனிதர்களை மலக்குகள் எல்லாம் ஒரு கூட்டம் சூழ்ந்து கொள்ளும். மலக்குகளின் கூட்டம் சூழ்ந்து கொள்ளும். சொர்க்கத்தின் குழந்தைகள் தட்டுகளை ஏந்தி கொண்டு வருவார்கள். அதில் உணவுப் பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும், அதில் குடிபானங்கள் இருக்கும்.
இந்த கபூரில் இருந்து வந்தவங்க எல்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு கூட்டி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ரொம்ப பசியா இருக்கீங்க, சாப்பிடுங்க, இந்தாங்க இதை சாப்பிடுங்க, இந்தாங்க இந்த தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க. அவர்களுக்கு மட்டும் தனியாக பானம் கொடுக்கப்படும், அவர்களுக்கு மட்டும் தனியாக உணவு கொடுக்கப்படும். வயிறு உண்ண வயிறு நிரம்ப அவர்கள் உண்ணுவார்கள். உண்டதற்கு பின்னால் வாருங்கள் செல்லலாம் என்று அழைத்து செல்லப்படும். எங்கே அழைத்து செல்கிறீர்கள்? சொர்க்கத்துக்கு போலாம் வாங்க. கேள்வி கணக்கு உங்களுக்கெல்லாம் இல்லை, கேள்வி கணக்கு மனுஷன் அந்த சிராத்தல் முஸ்தகீம் உங்களுக்கு எந்த கேள்வி கணக்குமே இல்லை, வாருங்கள் சொர்க்கத்திற்கு சொல்லப்படும். அவர்களுக்கு உலகத்தில் மக்கள் எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த பொழுது நீங்கள் ரப்புக்காக சாப்பிடாமல் பசித்திருந்தீர்கள். மக்கள் எல்லாம் தண்ணீர் அருந்தி மிகுந்த சந்தோஷத்தில் தாகம் இல்லாமல் இருந்த அந்த தருணத்தில் ரப்புக்காக நீங்கள் தாகித்திருந்தீர்கள். இதோ இன்றைக்கு குழு நீங்கள் சாப்பிடுங்கள், வஷ்ரபு நீங்கள் பானம் பருகுங்கள், வாருங்கள் சொர்க்கத்திற்கு. ரய்யான் என்ற வாசல் திறக்கப்படும், நேரடியாக சொர்க்கம் செல்வார்கள். இது நோன்பாளிகளுக்கு உண்டான சிறப்பு என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சொர்க்கத்தை நேரடியாக அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு பரிசளிக்கிறார். இஸ்லாத்துல எந்த வணக்கம் செஞ்சாலும் அதற்கென்று ஒரு கூலி சொல்லப்பட்டிருக்கும். தொழுதா இத்தனை நன்மை, ஜமாத்தோடு தொழுகின்ற பொழுது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகம். ஜக்காத் கொடுப்பதால் உங்கள் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் நீங்குகிறது. சதக்கா கொடுத்தால் ஒன்றுக்கு பத்து என்று நன்மை. ஹஜ் செய்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த வணக்கமாக இருக்கட்டும், ஒரு நஃபிலான வணக்கமாக இருக்கட்டும், சுன்னத்தான வணக்கமாக இருக்கட்டும், ஃபர்லாக இருக்கட்டும், எந்த அமலாக இருந்தாலும் அதற்கான கூலியை அல்லாஹ் சொல்லியிருப்பான் அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் சொல்லியிருப்பார்கள். ஆனால் நோன்பிற்கு மட்டும் எந்த ஹதீஸிலும் எந்த குர்ஆனுடைய வசனங்களிலும் கூலி சொல்லப்படவில்லை. கூலி சொல்லப்படாத ஒரு அமல் என்றால் அது நோன்பு மட்டும். நோன்பிற்கான கூலியை குறித்து அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு எனக்கானது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். உலகத்திலெல்லாம் கூலி இல்லை, நாளை மறுமையில் அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொன்னார்கள். எனவே இந்த ரமலானுடைய மாதம் அது நோன்புக்கான ஒரு மாதம். எந்த சூழ்நிலையிலும் நோன்பை நாம் விட்டுவிடக் கூடாது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல உள்ளத்தால் அந்த ரமலானை நாம் வரவேற்க வேண்டும், மகிழ்ச்சி கொண்டு வரவேற்க வேண்டும். கடுமையான வெயிலா இருக்குதே, எப்படி நோன்பு வைக்கிறது என்கிற ஒரு சின்ன சங்கடம் கூட உள்ளத்துல வந்துடக்கூடாது.
நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் நோன்பை கொண்டு அணைக்கிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்றால் நோன்பினுடைய காலம் கடுமையான உஷ்ணமாக இருந்தால் அல்லாஹ் நோன்பாளிகளுக்கு அந்த உஷ்ணத்தை வந்துட்டு லேசாக்கிடுவான். நமக்கு அந்த நம்பிக்கை வேண்டும். கடுமையான வெயிலா இருக்கே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அமல் எது என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு வைப்பது என்பார்கள். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது நோன்பை பற்றி பேசுகின்ற பொழுது, வைகுந்தும் மரீதன் அவ் அலா சஃபரி, நீங்கள் பயணத்தில் இருந்தால் அல்லது நோயுற்று இருந்தால் நீங்கள் நோன்பை மற்ற நாட்கள்ல தள்ளி வச்சுக்கோங்க என்று ஒரு அனுமதி கொடுக்கிறார். நோன்பு வைக்க வேண்டும் என்று பேசுகின்ற இறைவன் அதை சில சலுகைகளை சில மனிதர்களுக்கு கொடுக்கிறார். வைகுந்தும் மரீதன், நீங்கள் நோயாளியாக இருந்தால், அவ் அலா சஃபரி, நீங்கள் பயணிகளாக இருந்தால் நீங்கள் நோன்பை கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு அனுமதியை அல்லாஹ் கொடுக்கிறார். ரொம்ப நோய் என்னால வைக்க முடியாது, பயணம் போகணும், ரொம்ப தூரம் போகணும், ரொம்ப சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா உங்க நோன்பை கொஞ்சம் நீங்க தள்ளி வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கின்ற பொழுது சொல்லுகிறார், என்றாலும் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, நீங்க நோன்பு வைப்பதுதான் நல்லது என்று சொல்லி முடிக்கிறார். சலுகை கொடுக்கக்கூடிய இறைவன் சலுகையும் சொல்லிவிட்டு பின்னால் சொல்கிறார், நீங்கள் அந்த நேரத்திலும் நோன்பு வைப்பதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லி முடிக்கிறார். நோயாளிதான், நோய்தான், என்னால் நோன்பு வைக்க முடியாது, சின்ன சின்ன தலைவலிக்காக நோன்பை விட்டுறக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நோன்பை நாம் விட்டுவிடக் கூடாது. சரி, பின்னால் வச்சு அதான் சலுகை இருக்கிறேன், தள்ளி போட்டு விடக்கூடாது. குறிப்பாக பெண்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், சின்ன சின்ன காரணங்களுக்காக நோன்பை தள்ளி வைத்து விடுதல் கூடாது. பயணம் போறோம், அன்னைக்குள்ள பயணம் என்பது ஒட்டகத்துல குதிரையில பல மாதங்களாக பயணம் செஞ்சு போவாங்க. அப்ப அதுல ரொம்ப கஷ்டம் இருக்கும், சிரமம் இருக்கும். இன்றைக்கு பயணம் என்பது ரொம்ப லேசாயிடுச்சு. பயணம் செய்து வருவதற்கு உண்டான எந்த அலுப்பும் தெரியாத அளவுக்கு இன்றைக்கு பயணங்கள் லேசாகிவிட்டது. ஆனா இன்னைக்கும் பயணம் போறோம் என்பதற்காக நோன்பை தள்ளி வைக்கிறது இல்லை. அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் அந்த நேரங்களிலும் நோன்பு வைப்பதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்கிறார். நம்ம யோசிக்கணும், நோன்பு வைக்கக்கூடிய அந்த தருணத்தில் சின்ன சின்ன காரணங்களுக்காக நோன்பை நாம் தள்ளி வைத்து விடக்கூடாது. நோன்பை ஒரு ஒருத்தர் விட்டுட்டு இன்னொரு நாள்ல வைக்கிறார் என்று சொன்னால் பெருமக்கள் சொல்லி தருவார்கள், ரமலானுடைய நோன்பு ஒரு நோன்பை மற்ற காலத்தில் ஒருவர் வைத்தார், நோன்பு நிறைவேறிடும். ரமலான் ஒரு நோன்பு விட்டாரு, மற்ற காலத்துல அந்த நோன்பை கலா செஞ்சுட்டாரு, நோன்பு நிறைவேறிடும். ஆனால் கூலி என்று பார்க்கின்ற பொழுது ரமலானில் உண்டான ஒரு நோன்புக்கு பதிலாக அவர் வருடமெல்லாம் நோன்பு வைத்தாலும் அந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது என்பார். ரமலான் அத்தனை பாக்கியமானது. சின்ன சின்ன காரணத்துக்காக எல்லாம் நோன்பை விட்டு விடுகிறார்கள். பெருமக்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தி, நோன்பு இல்லாத மனிதர்களாக இருந்தாலும் நோம்பாளியை போன்று நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்துல நோன்பு வைக்கிறதுக்கு சலுகை இருக்கு. ஆனாலும் நோம்பாளியை போன்று நீங்கள் இருங்கள், வெளியே நான் நோம்பாளி இல்லை காட்டிக்காதீங்க பெருமக்கள் சொல்லித் தராங்க. ஏன்னா நோம்பினுடைய கண்ணியத்தை எந்த விதத்திலும் நாம் குறைத்து விடக்கூடாது. இன்னைக்கு எனக்கு வயசாயிடுச்சு என்பதற்காக நிறைய பேர் என்ன பண்றாங்க, நோம்பு வந்து சர்வசாதாரணமா டீ குடிக்கிறாங்க. இந்த வெளியில உட்கார்ந்து டீ குடிக்கிறது, பப்ளிக்ல இருந்து தம் அடிக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நோன்பு காலத்தில் நோன்பை விடுபவனை விட அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவி அந்த ரமலானை கண்ணிய குறைவாக நடத்துபவன். நோன்பு காலத்துல கண்ணிய குறைவாக நடந்து கொள்பவன் தான் நோன்பை விடுபவனோட மிகப்பெரிய பாவி. எனக்கு நோன்பு இல்லை, எனக்கு சலுகை இருக்கு என்பதற்காக வெளியில சாப்பிடாதீங்க, வீட்டுல போய் சாப்பிடுங்க. வெளியில டீ குடிக்காதீங்க, வீட்டுல போய் டீ குடிங்க. எந்த அத்தியாவசியமான தேவையாக இருந்தாலும் நீங்கள் வெளியில் ரமலான் நோன்புடைய அந்த காலத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதமாக, அந்த கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படும் விதமாக நடந்து கொள்ளாதீங்க. நிறைய பெண்கள் துணி எடுக்க போற இடத்துல துணி கடைக்கு வெளியே நின்று ஜூஸ் குடிக்கிறது, புர்காக்களோடு நின்று அப்படியே ஜூஸ் குடிக்கிறது, புர்காக்களோடு நின்று கொண்டு அப்படியே உணவருந்துதல். யாருக்கு தெரியும் இவர்கள் சலுகை கொடுக்கப்பட்ட பெண்கள் என்று? பார்க்கிறவங்க முஸ்லீம் பெண்கள் நோன்பு காலத்துல அந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிருக்காங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவர்களுக்கு தெரியாது இவர்கள் சலுகை கொடுக்கப்பட்டவர்கள் என்று. இதுவெல்லாம் இஸ்லாத்தினுடைய அந்த கண்ணியத்தை குறைக்கக்கூடிய செயல், நோம்பினுடைய மகத்துவத்திற்கு இழிவாக நாம் நடந்து கொள்ளக்கூடிய செயல். எனவே இப்படி நடந்து கொள்பவன் தான் நோம்பின் காலத்தில் நோன்பை விடுபவனிடம் மிகப்பெரிய குற்றவாளி என்பதாக பெருமக்கள் சொல்லித் தருகிறார். இந்த நோம்பு காலத்தில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சலுகை கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட அந்த நோம்பாளியை போல நடந்து கொள்ள வேண்டும். அதுக்குன்னு நோம்பே வைக்காம நோம்பாளி மாதிரி நடந்துக்க கூடாது. சில பேர் தங்களுக்கு சக்தி இருந்தும் நோன்பு வைக்காமல் இருப்பவர்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். நோன்பு குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நோம்பாளியின் வாடை கஸ்தூரியை விட உயர்ந்தது என்கிறார்கள். ஒரு நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம், ஒன்று நோன்பு திறக்கக்கூடிய அந்த தருணத்தில், இன்னொன்று ரப்பை சந்திக்கக்கூடிய நேரத்தில் என்கிறார்கள். அந்த ரப்பினுடைய சந்திப்பும் பொருத்தமும் வேண்டும் என்றால் நாம் நோம்பாளிகளாக இருக்க வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
வயசாகி விட்டது, எனக்கு நோய், எனக்கு உடம்பு முடியல என்றாலும் கூட நாம் மருத்துவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பண்ணணும். இந்த மாதிரி எனக்கு இந்த நோய் இருக்குது, நான் நோன்பு வைக்க முடியுமா, அதனால எனக்கு எதுவும் உடலுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்று கேட்க வேண்டும். உங்களுக்கு எந்த பாதிப்பு வராது, நீங்க தாராளமாக நோன்பு வைக்கலாம் என்று சொன்னால் நோன்பை நாம் கையில் எடுக்க வேண்டும். காரணம், நோன்பு நிறைய வியாதிகளுக்கு மருந்து. அல்ல நோன்பை கொண்டு நிறைய வியாதிகளை சிபாவாக்குகிறார். நீங்க டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நிறைய பேர் சொல்றது, நீங்க டயட்ல இருங்க, அளவா சாப்பிடுங்க, இந்த உணவை குறைத்துக் கொள்ளுங்கள். நோன்பின் வழியாக அல்லாஹ் நிறைய நோய்களுக்கு சிபாவை வைத்திருக்கிறார். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய நோய்கள் நோன்பின் மூலமாக சிபாவாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிக்கு நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அதனால் அவருக்கு நோய் ஏற்படாது, நோயிலிருந்து சிபா. எப்படி ஹஜ்ஜி செய்யக்கூடியவர் ஹஜ்ஜி செஞ்சா காசெல்லாம் காலி ஆயிடும், நம்ம ஏழை ஆகிடும் என்று பயப்படுபவர்களுக்கு நபி அவர்கள் சொல்வார்கள், ஹாஜி ஒருபோதும் ஏழையாக மாட்டான் என்றார். எது நபி அவர்கள் சொன்னது? ஹாஜி ஏழையாக மாட்டான், நோம்பாளி நோயாளியாக மாட்டான். நமக்கு ஃபர்ஸ்ட் அந்த நம்பிக்கை வேண்டும், உள்ளத்தில் அந்த எண்ணம் வர வேண்டும். எனக்கு வயோதிகம் வந்து விட்டது, நான் நோன்பை விட்டு விடுகிறேன் என்று நாம் ஒதுங்கி விட முடியாது. உடலில் சக்தி இருந்தால், வயோதிகர்களாக இருந்தாலும் நோன்பை கையில் எடுக்க வேண்டும். புகாரில ஒரு ஹதீஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி பதிவு செய்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்வினுடைய கடைசி இரண்டு வருடம் நோன்பு வைக்க முடியல. அவர்கள் வயோதிகம், முதுமை, கடைசி இரண்டு வருடம் மட்டும் நோன்புக்கு பதிலாக டெய்லி ஏழைகளுக்கு உணவு கொடுப்பார். வயோதிகத்தினால் நோன்பு வைக்க முடியாம போயிட்டா அதுக்கு என்ன பகரம்னா டெய்லி ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கணும். இதுதான் பரிகாரம், நோன்புக்கு பதிலாக செய்ய வேண்டியது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்கள் வாழ்க்கையினுடைய கடைசி இரண்டு வருடம் ஏழைகளுக்கு உணவளித்தார்கள் என்று ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு நிறைய பேர் இப்ப வயசாயிடுச்சுன்னா பரவாயில்ல, நம்ம சாப்பாடு கொடுத்துக்கலாம், நோன்பு வைக்க தேவையில்லை என்று நம்ம இடத்தில் சக்தி இருந்தாலும் வயோதிகத்தை காரணம் காட்டி தள்ளி வைத்து விடுகிறோம். அந்த ஹதீஸினுடைய இன்னொரு பக்கத்தை நாம் கவனிக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி இரண்டு வருடம் என்பது நூத்தி பதினெட்டு நூத்தி பத்தொன்பது வயசு. அப்படின்னா நூத்தி பதினேழு வயசு வரைக்கும் அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நூத்தி பத்தொன்பது வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். சஹாபிகளில் கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு சஹாபி, கடைசியாக வஃபாத்தாகக்கூடிய அந்த சஹாபி நூற்றி பதினேழு வயது வரையிலும் நோன்பை விடவே இல்லை. சஹாபாக்கள் அப்படித்தான், நோன்பில் அவ்வளவு ஆர்வம், நோன்பு வைப்பதில் அவ்வளவு ஈடுபாடு. நபி அவர்களிடத்தில் வந்து கேட்பார்கள், நாயகமே, நான் தினந்தோறும் நோன்பு வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நபி அவர்கள் சொன்னாங்க, வேணாம்ப்பா, மாசத்துல மூணு நாள் வைக்க, பிற பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு நாள் வைக்க இது சொன்னது.
இல்லை நாயகமே, நான் இன்னும் அதிகமாக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, அப்படின்னா வாரத்துல ரெண்டு நாள் வைங்க, திங்கள் வியாழன், இது சொன்னது. இல்லை இல்லை நாயகமே, நான் இன்னும் அதிகமாக்கி ஆசைப்படுறேன். அப்படியா, சரி, அப்பனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்து நோன்பு. இல்லை நாயகமே, நான் தொடர்ந்து நோன்பு வைக்க ஆசைப்படுறேன், வேணாம் என்று நபி அவர்கள் தடுத்தார்கள். இது எப்ப? ரமலான் அல்ல, ரமலான் அல்லாத காலங்களிலும் கூட சஹாபாக்கள் நான் தினந்தோறும் நோன்பு வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நோன்பின் மகத்துவத்தை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அந்த நோன்பினுடைய பாக்கியத்தை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். நாமும் நோன்பினுடைய கண்ணியத்தை உணர்ந்தால் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு நோன்பாளி நோன்பின் மகத்துவத்தை உணர்ந்து விட்டால் வருடம் முழுக்க ரமலானாக இருக்காதா என்று ஆசைப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே நோன்பினுடைய மகத்துவத்தை முதலில் நாம் உணர வேண்டும். நமது குடும்பத்தார்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். சின்ன சின்ன பிள்ளைகளை எல்லாம் நோன்பு வைப்பதற்கு ஆர்வப்படுத்த ஆசைப்படுத்த வேண்டும். சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு நாமளே நோன்பு வைக்காம வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு நாமளே நோன்பு வைக்காமல் இருந்தால் பார்த்து வளரக்கூடிய அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தில் நோன்பை கைவிட்டு விடுவார்கள். எனவே அந்த அந்த குற்றத்துக்கும் நாம் காரணமாக விடுவோம். எனவே இந்த விஷயத்தில் எல்லாம் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ரமலான் எதிர்வரக்கூடிய இந்த ரமலானை நாம் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். அதுதான் உண்மையில் ரமலானுக்கு உண்டான வரவேற்பு. ரமலானை வரவேற்பதற்குண்டான பல்வேறு தயாரிப்புகளில் ஈடுபடக்கூடிய நாம் முழுமையான வரவேற்பு என்பது நாம் உள்ளத்தால் நம்ம ரமலானை வரவேற்க வேண்டும். நான் இந்த ரமலான் முழுக்க வணக்கங்களால் அலங்கரிப்பேன், நான் முடிந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுவேன், என்னால் முடிந்த அளவுக்கு திக்ரு செய்வேன், என்னால் முடிந்த அளவுக்கு சதக்கா செய்வேன் என்று நாம் அமல்களில் நிறைய ஆர்வம் கொண்ட ஒரு மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், இந்த மாதத்தை யார் பாக்கியமாக கழிப்பாரோ அல்லாஹ் வருடமெல்லாம் அவருக்கு பாக்கியமாக ஆக்குகிறான். அந்த மாதத்தை யார், நபி அவர்கள் ஒரு முறை ரமலான் ஒருவனுக்கு கிடைத்தும் எவன் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு பெறவில்லையோ அவன் நாசம் அடையட்டும் என்றார். ரமலான் அத்தனை பாக்கியமான ஒரு மாதம். அந்த மாதம் கிடைத்தும் எவன் வீணடித்து விட்டான், எவன் அந்த மாதத்தை பாக்கியமாக எடுத்துக் கொள்ளவில்லையோ அவன் நாசம் அடையட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனை குறித்து பேசுகிறார்கள். எனவே கிடைக்கப்பெறக்கூடிய இந்த ரமலான் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பாக தந்திருக்கிறார். கடந்த வருடங்களில் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடங்களில் நிறைய பேர் இல்லை. அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இனி அடுத்த வருட ரமலான் அது நமக்கு நிச்சயம் என்பதில் எந்த உறுதியும் இல்லை. எனவே கிடைக்கக்கூடிய இந்த ரமலானை முழுக்க முழுக்க பயனுள்ளதாக, நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக, வணக்கங்களால் இந்த மாதத்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு மாதமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த ரமலானை முழுக்க வணக்கங்களால் அலங்கரிக்கக்கூடியதாக, நோன்பு வைக்க சக்தி பெற்றவர்களாக, நோன்புக்கு தகுந்த ரமலானாக இந்த ரமலானை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் இந்த ரமலானை நம்மை விட்டும் அல்லாஹ் திரும்ப எடுத்துக் கொள்வானாக. ஆமீன். வாஹி தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுதார்கள்.